Thaiveedu, May இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மனவளக்கலை வாழ்க வளமுடன். எழுதியவர் நெல்லை ஜெயசிங். வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. உடல் உள்ளம் இரண்டையும் நேர்த்திசையில் நெறிப்படுத்தி அதனூடாக மனித வாழ்வை மேம்படுத்துகிற பயிற்சி முறையே மனவளக்கலை என கூறப்படுகிறது. உடல் உள்ளம் இரண்டும் நேர்கோட்டில் ஒன்றிணைந்து பயணிக்கும் போது மட்டுமே மனித வாழ்வு உயர்நிலையை அடையும். அவ்வாறான ஒரு நிலையை அடையும் போது ஒரு மனிதர் பூரண மனிதருக்குரிய அங்கீகாரத்தை பெறுகிறார். அலைபாயும் எண்ணங்களை அமைதிப்படுத்துவதில் மனவளக்கலை வியத்தகு இடத்தை பெறுகிறது. அது மனித உறவோடு நெருங்கியது என்பதால் வாழ்வியல் கல்வியாக கருதப்படுகிறது. மனவளக்கலை மனதை வளப்படுத்தும் எளிதான பயிற்சியாகும். மனதில் தோன்றும் எண்ணங்களை முறைப்படுத்தி மேன்மையடைய செய்வதாகும். இப்பயிற்சியினால் எதிர்மறையான எண்ணங்கள் அகற்றப்படுகின்றன. முடிவில் துன்பங்கள் நீங்கி வாழ்வு மகிழ்வு பெறும் என கூறப்படுகிறது. வலிமையான மனவளக்கலையை வாழ்க்கை முறையோடு இணைந்த ஒன்றாக உலக அளவில் பரப்பி அதனை நிலைபெற செய்ததில் வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு பெரும் பங்கு உண்டு. மனவளக்கலையானது அவரால் மானுட உலகிற்கு வழங்கப்பட்ட அருட்கொடையாகும். தியானம், தத்துவம், உடல் உள பயிற்சி ஆகிய ஆராய்ச்சிகளில் வாழ்நாளில் பெரும் பகுதியை கழித்து கடந்த நூற்றாண்டின் குறிப்பிடத்தக்க தத்துவ ஞானியாக திகழ்ந்தவர் வேதாத்ரி மகரிஷி. வேதாத்ரி மகரிஷி கடந்த நூற்றாண்டில் தமிழகத்தில் தோன்றிய தலைசிறந்த தத்துவ ஞானியான வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சித்தர்கள், தாயுமானவர், வள்ளலார், ஆதிசங்கரர், பதஞ்சலி முனிவர் முதலானவர்களின் தத்துவ நெறியில் வந்தவராவார். யோகா எனும் கலையை மிக எளிமையாக்கி சாதாரண மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் அறிவியல் விளக்கங்களை அளித்த சிறப்புக்கு உரியவராவார். சென்னை நகரத்தில் கூடுவாஞ்சேரி பகுதியில் ஏழை நெசவாளர் குடும்பத்தைச் சேர்ந்த வரதப்ப முதலியார் முருகம்பாள் தம்பதியினருக்கு எட்டாவது குழந்தையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் வருடம் ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் நாளில் பிறந்தார் வேதாத்ரி. குடும்ப சூழ்நிலை காரணமாக அவரால் பாடசாலை சென்று ஆரம்ப கல்வியை மட்டுமே கற்க முடிந்தது. ஆரம்பத்தில் பெற்றோருக்கு உதவியாக கைத்தறி நெசவு தொழிலை மேற்கொண்ட போதும் அறிவு தேடல் என்ற அம்சம் மிக இளமையிலேயே அவரை தொற்றிக்கொள்ள தொடங்கியது. அவரும் அதனை இறுக பற்றி கொண்டார். நெசவு தொழிலுடன் ஜவுளி, அதாவது டெக்ஸ்டைல் தொழிலையும் கவனித்து வந்த போது இயற்கையுடன் இணைந்த மருத்துவ முறைகளையும் கற்றறிந்ததோடு உளம் மற்றும் தியானம் சார்ந்தவற்றிலும் அதிக ஈடுபாடு கொள்ளலானார். அத்துடன் தனது குடும்ப வாழ்வாதாரத்திற்காக பல்வேறு பணிகளை மேற்கொள்ளவும் அவர் தயங்கவில்லை. ஐம்பது வயது வரையிலான அவரது பயணம் வணிக உழைப்பு சார்ந்ததாக இருந்த போதும் மனம் உடல் தொடர்பான அறிவியல் தேடலும் இணைந்தே இருந்துள்ளது. அது தொடர்பான நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்ட நேரத்தில் குடும்ப உறவுகளை அவர் முறித்து கொள்ளவில்லை. அதாவது அவர் முற்றும் துறந்த துறவி என தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளவில்லை. சித்த மரபில் வாழ்ந்த போதும் குடும்ப உறவுகளை உதறாமல் அதற்குரிய கடமைகளை முழுமையாக நிறைவேற்றியே வந்துள்ளார் என்பது கவனிக்கத்தக்கதாகும்.
இணையரிடம் மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். அவரது வாழ்க்கை அறிவியல் சார்ந்ததாகவும் இயற்கை நியதிக்கு உட்பட்டதாகவும் இருந்தமையால் குடும்ப வாழ்க்கையை துறக்க வேண்டிய அவசியம் அவருக்கு ஏற்படவில்லை. அத்தகையதொரு வேறுபட்ட தனிப்பட்ட வாழ்க்கை முறையை உருவாக்கி கொள்ள வேண்டியதில்லை என்பதும் அவரது கூற்றாகும். எனவே மனவளக்கலையை மேற்கொள்ள நினைப்பவர்கள், யோக கலையை பின்பற்றி வருபவர்கள் குடும்ப வாழ்க்கையை துறக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது இதன் மூலம் உலகிற்கு உணர்த்தப்படுகிறது. யோகா, தியானம் போன்ற அவசியமான வாழ்வியல் கலைகளை பல்வேறு மகான்களின் தொடர்பிலான வழியில் நன்கு அறிந்து கொள்ளலானார். எதிர்காலத்தில் அவற்றை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு அவருக்கு அவ்வழிமுறைகள் பெரிதும் உதவிகரமாக இருந்துள்ளன. உடல் உள்ளம் தொடர்பான பயிற்சி மற்றும் தியானம் போன்றவற்றை மிகவும் இலகுவாக புரிந்து கொண்டு இலகுவாக பின்பற்றத்தக்க வகையில் விஞ்ஞான வழிமுறைகளில் மக்களிடம் கொண்டு சேர்த்த வகையில் வேதாத்ரி அவர்கள் மானுட உலகிற்கு பெரும் பங்காற்றியுள்ளார் என்றே கூற வேண்டும். இவர் கற்பித்த யோக கலை என்பது அனைவரும் அன்றாட வாழ்க்கையில் பின்பற்றக்கூடிய இலகுவான மனம் மற்றும் உடல் சார்ந்த பயிற்சியாகும். இவரது பல்வேறுபட்ட உடல் உளம் சார்ந்த பயிற்சிகளில் குண்டலினி யோகா, தியானம் எனப்படும் தவம், உடல் உறுப்பு சார்ந்த பயிற்சி, காயகல்ப யோகா போன்ற பயிற்சி முறைகள் அனைத்தும் அறிவியலுடன் தொடர்பானவைகளாகும். இவரது வாழ்வியல் வழிமுறைகள், பயிற்சி வகைகள் திடீரென ஓரிரு நாட்களில் உதயமானவை அல்ல. அவரது தேடல் மிக நீண்டது. வேதாத்ரி அவர்கள் உலகின் தோற்றம், இயற்கையின் செயற்பாடு என அனைத்து வகையான அம்சங்களையும் வாழ்க்கையுடன் தொடர்பு படுத்தி மிக ஆழமான ஆய்வுகளை மேற்கொண்டார். அதன் காரணமாக அவர் தான் கற்றறிந்த மனவளக்கலையை, யோக கலையை அடுத்து வரும் சந்ததியினருக்கு கற்றுத்தரும் புலமை மிக்க ஆசிரியராக, எழுத்தாளராக பரிணமிக்கலானார். சென்ற நூற்றாண்டில் தமிழகத்தில் தோன்றிய தலைசிறந்த தத்துவ ஞானி என புகழப்படும் மகரிஷி யோக கலையை எளிமையாக்கி விஞ்ஞான விளக்கங்களை அளித்த பெருமைக்குரியவராவார். கடந்த காலங்களில் வாழ்ந்த பெரும்பாலான சித்தர்களின் ஆற்றல், அறிவு களஞ்சியங்கள், மருத்துவ ரகசியங்கள் எழுத்துருவம் பெறாததால் அதன் பயனை பின்வந்த சந்ததியினர் பெற முடியாது போனமை நாம் அறிந்த ஒன்று. எனவே அது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேதாத்ரி மகரிஷி அவர்கள் தனது அறிவார்ந்த ஆய்வுகள் அனைத்தையும் பல்வேறு நூல்களாக பதிவிட்டமை குறிப்பிடத்தக்க அம்சமாகும். நூற்றுக்கணக்கான கவிதைகள், கதைகள், ஏராளமான தத்துவ நூல்கள் தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் வெளியிடலானார். அவற்றில் சில பாட புத்தகங்களாகவும் பின்பற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். உலக அமைதியின் அவசியம். உலக அமைதியை வலியுறுத்தும் வகையில் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு எழுதிய உலக சமாதானம் என்ற நூல் குறிப்பிடத்தக்கதாகும். அத்துடன் வேதாத்ரியம், வாழ்வியல் விழுமியங்கள், பிரம்மஞான சாரம், நான் யார், ஞான களஞ்சியம் போன்ற நூல்கள் அவர் எழுதிய குறிப்பிடத்தக்க நூல்களாகும். தனிமனித அமைதி ஊடாக உலகெங்கும் அமைதி நிலவ வேண்டும் என்ற எண்ணத்தில் உலக சமூக சேவை மையத்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நிறுவினார். இது உலக அமைதியை நோக்கிய பயணத்திற்கான அடித்தளமாகும். இது மதசார்பற்ற, அரசியல் சார்பற்ற, அரசியல் நோக்கமற்ற அமைப்பாகும். இதனுடன் நானூறுக்கு மேற்பட்ட அறக்கட்டளைகள், இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தியான மையங்கள் இணைக்கப்பட்டுள்ளமை கவனிக்கத்தக்கதாகும். இதன் மூலம் ஒவ்வொரு மனிதரின் வாழ்வு முழுமையாவதற்கும் உலக மக்கள் அனைவரது வாழ்வில் அமைதி நிலவவும் பயிற்சிகள், ஆலோசனைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. உலக சமூக சேவை மையத்தை சென்னையில் நிறுவியது மட்டுமல்லாமல் கோயம்புத்தூருக்கு அருகில் ஆழியார் என்ற இயற்கை வளங்கள் நிறைந்த இடத்தில் அறிவு திருக்கோயில் என்ற ஒரு பிரம்மாண்டமான யோகா தியான பயிற்சி நிலையத்தையும் நிறுவினார். ஆழியாரில் அமைந்துள்ள இந்நிறுவனம் மகரிஷி அவர்களின் நினைவை போற்றும் நினைவு சின்னமாக மட்டுமல்லாமல் உலகெங்கும் இருந்து அன்றாடம் வருகிறவர்கள் தங்கி பல்வேறு உளம் உடல் சார்ந்த பயிற்சிகளை மேற்கொள்ளத்தக்க வசதி வாய்ப்புகள் உள்ள சேவை தளமாகவும் விளங்குகிறது. மிக குறைந்த கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. புலமை பெற்ற பயிற்சியாளர்களையும் இவ்வமைப்பு கொண்டிருக்கிறது. நேரில் வந்து பயிற்சி பெற முடியாதவர்களுக்கு சமூக வலைத்தளங்கள் வாயிலாக பயிற்சி அளிக்கும் வசதிகளும் இங்கு இருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஜனவரி ஒன்பது அன்று வேதாத்ரி மகரிஷி அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் உலக சமாதானம் வேண்டுமானால் அதனை அடைய மனிதர்களின் மனதில் அமைதி வந்தாக வேண்டும் என்பதனை வலியுறுத்தி ஆற்றிய உரை முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். இயற்கையுடன் இணக்கமாக வாழ்வதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி வரும் மனித தத்துவ ஞானியான வேதாத்ரி மகரிஷி அவர்கள் மனதின் தடைகள் முற்றாக அகற்றப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி யோகாவுடன் தியானத்தை கலந்து குண்டலினி யோகத்தை இலகுவாக மக்கள் கற்று நடைமுறை வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டியதன் அவசியத்தையும் இலகுவாக மக்கள் புரியும்படி எடுத்துரைத்தமை அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது எனலாம். உலக அமைதியின் அவசியத்தை வலியுறுத்தும் வேதாத்ரி மகரிஷியின் கோட்பாடுகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எல்லா காலங்களிலும் உலகில் ஏதாவது ஓரிடத்தில் பகைமை வளர்ந்து கொண்டே இருக்கிறது. பகைமை என்பது தனிமனித வாழ்வில் இருந்து தொடங்கி உலக அமைதியின்மைக்கு வழிவகுப்பதாக கருதப்படுகிறது. பல்வேறு அகப்புற காரணிகளால் தனிமனித வாழ்வில் அமைதி இல்லாமல் போய்விடுகிறது. பின்னர் குடும்பத்தில் அமைதியின்மை தலை தூக்கி சமுதாயத்திலும் பரவி இறுதியில் நாட்டில் அமைதியின்மை உருவாகின்றது. எனவே இதற்கு முதற்காரணமாக அமையும் தனிமனித ஒழுக்கம் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதில் தடம் புரளும் போது மனிதரின் மனதில் இருள் குடிகொண்டு விடுகிறது. இறுதியில் மனிதர் தடம் புரளும் நிலை உருவாகிறது. அவ்வாறானவர்கள் பல்கி பெருகும் போது உலக அமைதிக்கு பங்கம் ஏற்படுகிறது என கூறப்படுகிறது.
இன்று உலகத்தில் அமைதியின்மை தலைவிரித்தாடுகிறது. நாடுகளுக்கிடையே வர்த்தக பிணக்குகள் ஆயுத போருக்கு வழிவகுக்கின்றன. எல்லை தகராறுகள் முளைவிடத் தொடங்கியுள்ளன. சட்டவிரோத குடியேற்றங்களால் நாடுகளுக்கிடையே பதட்டம் அதிகரித்து வருகிறது. யுத்த மேகங்கள் வட்டமிடத் தொடங்கியுள்ளன. இவ்வாறு உலக மக்களிடையே சகிப்புத்தன்மை மறைந்து சண்டை குணம் மேலோங்கி வருகிறது. இந்நிலையில் இவை அனைத்திற்கும் தீர்வுக்கான வழியாக இருக்க வேண்டியது உலக அமைதிக்கான முன்னெடுப்பாகும். இதனை தனி மனித வாழ்வில் இருந்து தொடங்க வேண்டும் என்பதே வேதாத்ரி அவர்களின் போதனையாகும். இன்று சில நாடுகளின் தனி மனித செயற்பாடு உலக அமைதிக்கு ஆபத்தாக இருக்கிறது. எனவே தான் வேதாத்ரி அவர்கள் உலக அமைதியின் அவசியத்தை தனது உரையாடல் வாயிலாக உலகம் முழுவதும் வெளிப்படுத்தி வரலானார். அதன் தொடர்ச்சியாக அவரால் பல நாடுகளிலும் தொடங்கப்பட்ட யோகா மையங்கள், தியான நிலையங்கள் அப்பணிகளை அர்ப்பணிப்புடன் செய்து வருகின்றன. சிறப்பு அம்சங்கள். மனவளக்கலையில் ஏராளமான பயிற்சி அம்சங்கள் உள்ள போதும் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் வடிவமைத்த மனவளக்கலையானது எளிய முறை குண்டலினி யோகா என அழைக்கப்படுகிறது. அதன் உள்ளடக்கமாக அகத்துவம், அகத்தாய்வு, குணநலப்பேறு, முழுமை பேறு என்பன உள்ளதாக கூறப்படுகிறது. இவற்றுடன் உடல் உளம் சார்ந்த காயகல்ப பயிற்சியும் மேற்கொள்ளப்படுவது சிறப்பு அம்சமாக கருதப்படுகிறது. இப்பயிற்சிகள் அனைத்தும் மனிதரின் உயிர், உடல், உளம் என்பவற்றுடன் ஒன்றுக்கொன்று இணைந்த பிணைந்த ஒன்றாகும். மேற்குறிப்பிட்ட பயிற்சிகள் மிகவும் ஆழமான தத்துவங்களை தன்னகத்தே கொண்டுள்ளன. மனவளக்கலை இன, மத, மொழி வேறுபாடின்றி அனைவரும் அறியத்தக்க பொதுவான கலையாக இருந்து வருகிறது. இதனை போதிக்கும் அல்லது மக்களிடம் கொண்டு செல்லும் இடமானது அறிவு திருக்கோயில் என பெயரிடப்பட்டுள்ளது. ஆன்மீகம் என்ற சொற்பிரயோகம் இருந்த போதும் கடவுள் சிலைகள், படங்கள் இவ்விடங்களில் இடம்பெறுவதில்லை. இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் உட்பட அனைத்து மதத்தினரும் வருகை தரும் இடமாக பயிற்சி பெறும் அமைப்பாக இருந்து வருகிறது. வேதாத்ரி மகரிஷி அவர்கள் தன்னை கடவுள் என்ற இடத்திற்கு நகர்த்தி தன்னை வழிபடுவதை முற்றாக நிராகரித்து செயற்பட்டவர். தன்னை ஒரு சித்தராக, தத்துவ ஞானியாக மட்டுமே வெளிப்படுத்தி கொண்டார். அதனால் அனைத்து யோகா நிலையங்களும் அறிவு திருக்கோயில் என்றே அழைக்கப்படுகின்றன. மனவளக்கலை, யோகக்கலை கடுமையாக உடலை வருத்தி செய்திடும் பயிற்சியாக இல்லாமல் மிக எளிமையானதாக இருக்கின்றன. ஒவ்வொருவரும் தங்களின் வாழ்விடத்தில் இருந்து கொண்டே பயிற்சிகளை அன்றாடம் செய்யக்கூடியதாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. வயது வேறுபாடின்றி அனைத்து வயதினரும் தமது மனதிற்கு இசைவான பயிற்சிகளை செய்திடலாம். ஆண் பெண் என இருபாலாரும் பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். இல்லற வாழ்க்கைக்கு இது இடையூறாக இருப்பதில்லை. மாறாக இது இல்லறத்தை மேம்படுத்துவதற்காகவே இருக்கிறது. மனிதரின் உடல் மட்டுமல்லாமல் உள்ளமும் அழுக்கடைகின்றன. அகப்புற காரணிகளால் தனிமனித ஒழுக்கம் சிதைவடைகிறது. எனவே இவை அனைத்திற்கும் தீர்வாக உடல், உள்ளம் ஆகிய இரண்டிற்கும் உரிய பயிற்சி வழிமுறைகள் இக்கலையில் இடம்பெற்றுள்ளன.
உடலாலும் உள்ளத்தாலும் செயற்பாட்டாலும் மனிதர் மனிதனுடன் வாழ வழிகாட்டுகிறது. இப்பயிற்சியினால் ஒரு தெளிவு ஏற்படுவதுடன் இதன் விளைவாக மனிதர் முழுமை பெறும் நிலை ஏற்படுகிறது. மனவளக்கலை, யோகா என்பவற்றின் சிறப்பு காரணமாக சில மருத்துவமனைகள், கல்விச்சாலைகள் போன்ற இடங்களிலும் இதன் பயிற்சிகள், ஆலோசனைகள் வழங்கப்படும் நிலை அண்மை காலங்களில் உருவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தன் வாழ்வின் பெரும்பகுதியை தியானம், தத்துவம் போன்ற ஆய்வில் செலவிட்ட வேதாத்ரி மகரிஷி அவர்கள் தான் அறிந்த விடயங்களை மக்களுக்கு வழங்க எண்ணியதன் அடிப்படையில் மனவளக்கலை எனும் வாழ்வியல் கலையை உருவாக்கினார். மனதை அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் வளமாகவும் வைத்துக் கொள்ள இவரது பயிற்சிகளில் உளம் சார்ந்த பயிற்சி முறைகள் உலக மக்களால் பெரும் வரவேற்பை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கதாகும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற பழமொழிக்கு அமைய ஆரோக்கியம் மனித வாழ்வில் மிகவும் இன்றியமையாதது. அதற்கு உடல் மட்டுமல்ல, மனமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதற்கு அமைவாக வடிவமைக்கப்பட்டுள்ள இப்பயிற்சிகள் நோய் தடுப்பு சக்தியையும் அதிகரித்து உடல் நலனையும் மேம்படுத்தி ஆயுளையும் நீடிக்க செய்கிறது. மனவளக்கலை மற்றும் மகரிஷி அவர்களின் பயிற்சி வழிமுறைகள் மிகவும் ஆழமானதும் பரந்துபட்டதுமாகும். அதன் சிறு துளி பகுதி மட்டுமே இங்கு இடம்பெற்றுள்ளது. ஆர்வமுள்ளவர்கள் மேலும் இதனை ஆராய்ந்தறிய முன்வர வேண்டும். ஆழியாறு என்ற இடத்தில் மகரிஷியால் நிர்மாணிக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட அறிவு கோயில் அவரது மறைவிற்கு பின்னரும் அவர் விட்டு சென்ற பணியை அவரது வழியில் மிக சிறப்பாக செய்து வருவதாக கூறப்படுகிறது. வாழ்க வளமுடன் எனும் வாசகத்தை தாரக மந்திரமாக கொண்டு மக்களுக்கு போதித்து வந்த தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் இருபத்தி எட்டு அன்று இவ்வுலகை விட்டு பிரியும் வரை மனித குல வளர்ச்சிக்காக அயராது உழைத்தவராவார். அவரது வழிகாட்டல் மனிதரின் மன அமைதி மற்றும் உடல் ஆரோக்கியம் உட்பட அனைத்திற்கும் அடித்தளமாகிறது. எனவே மனதை அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் அமைத்துக் கொள்ள அவர் அளித்த பயிற்சி வழிமுறைகள் காலத்தால் அழியாது என்றும் நிலைத்து நிற்கும் ஒன்றாகும். நன்றி.